திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய JPM Mahal AC, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர். தொடர்புக்கு 9843062327.
இன்றைய நிகழ்வுடைய திருவள்ளுவர் விழா சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற கவிமாமணி தமிழக அரசால் உமறு புலவர் விருது பெற்றினை பெற்ற திமு அப்துல் காதர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வணிகச் செம்மல் விருது பெற இருக்கின்ற மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தினுடைய தலைவரும் ஜிவி ஐயா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற உயர்கல்வி திட்டத்துடைய செயலாளருமான திரு ஜே லட்சுமண ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வணிகச் செம்மல் விருது பெற இருக்கின்ற எங்களுடைய தமிழ்நாடு வணிக சங்க பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும் தமிழ்நாடு துணிக்கடை அதிபருமான அன்பிற்குரிய சவுகத் அலி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநில தலைவர் AM Vikramaraja ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய தலைவர் அன்பிற்குரிய ஏ.டி. கண்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வணிக சங்கத்துடைய தலைவர் அன்பிற்குரிய கே. சரவணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருப்பத்தூர் மாவட்டத்துடைய தலைவர் சுபாஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநில கூடுதல் செயலாளர் திரு எஸ். ராஜசேகர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வரவேற்புரையாற்றிருக்கின்ற கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய செயலாளர் JM. Chinnappan அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பொருளாளர் ஆர். ரவிச்சந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்நாடு வணிக சங்க பேரவையுடைய திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் KBS Madheswaran அவர்களையும் பொருளாளர் AJ Senthil Murugan அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர் வேல்முருகன் அவர்களையும் பொருளாளர் VD Selvaraj அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். செயலாளர் VP மணி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்நாடு வணிக சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் NE Krishnan அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஏ. லாரன்ஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் RG Venkatachalam ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
திருப்பத்தூர் மாவட்ட மாநில துணைத் தலைவர் ஆர். ஞானசேகர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் வினோத் ஸ்ரீதரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநில இணைச் செயலாளர் ஜி. எத்ராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநில இணைச் செயலாளர் முல்லை சுந்தரேசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மாநில இணைச் செயலாளர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கே. சரவணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராணிப்பேட்டை மாநில இணைச் செயலாளர் ஜி. எத்ராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கிழிலொழுகும் சேராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் திக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திருவியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. முதல் நிகழ்ச்சியாக குத்துவிளக்கேற்றுதல் மாநில தலைவர் காதரையா அவர்கள்.
வணிகர்களின் பாதுகாவலர் ஆம்பூரார் அவர்களின் புகழ். வணிகர்களின் பாதுகாவலர் ஆம்பூரார் அவர்களின் புகழ்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய செயலாளர் திரு JMS Chinnappan அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று வேலூர் நகரிலே மாநகரிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மாநில, மண்டல, மாவட்ட கிளைச்சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நம்முடைய வேலூர் மண்டலத்தின் சார்பிலே அன்புடன் உங்களை வரவேற்கின்றோம். வேலூர் மண்டலத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஆம்பூரார் அவர்களுடைய படத்திறப்பு விழாவை நாம் மிகவும் மன உருக்கத்தோடும் மன இறுக்கத்தோடும் அவருடைய படத்திறப்பாவை நாம் இப்போது நடத்தியிருக்கின்றோம். மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாநில தலைவர் திரு AM Vikramaraja அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மண்டல மாநில துணைத் தலைவர்களாக இருக்கின்ற அனைவரையும் உங்களோடு அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக வருகை தந்திருக்கின்ற வேலூர் பல்கலைக்கழகத்தினுடைய விஐடியினுடைய பல்கலைக்கழக தலைவர் திரு GV அவர்களையும் நம்முடைய திருவள்ளுவர் சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற கவிமாமணி திரு அப்துல் காதர் அவர்களையும் தவத்திரு முருகன் பாலமுருகன் அடிமை அவர்களுக்கும் திரு லட்சுமணன் சௌகத் அலி உள்பட ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்பட அனைவரையும் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருகிற வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நீங்கள் சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடக்க உரையாக வேலூர் மாவட்டத்துடைய துணைத் தலைவர் திரு VS Rameshkumar ஐயா அவர்கள், அதற்கு முன்னதாக கவிமாமணி அப்துல் காதர் ஐயா அவர்கள் தொடங்கியிருக்கின்ற உடல் ஊனமுற்றோர் அவர்களுக்காக தொடங்கப்பட்டிருக்கின்ற அறக்கட்டளைக்கு நமது துணைத் தலைவர் அவர்கள் காசோலை வழங்குகின்றார். அங்கே.
இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்று மிக சிறந்த முறையில் நடத்தி வரும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் திரு விக்ரமராஜா அவர்களே, திருவள்ளுவர் விருதை பெற்ற எங்களுடைய குரு ஆசான் தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள் அவர்களே, வணிகச் செம்மல் விருது பெறுகின்ற என்னுடைய நெடுநாளைய நண்பர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து வரும் திரு JL அவர்களே, வணிகச் செம்மல் விருது பெறும் திரு எம் சவுக்கத் அலி அவர்களே, எங்களுடைய தலைவர் ஞானவேல் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் பல்வேறு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு ஒரு பெரிய சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் திரு அப்துல் காதர் அவர்களே, அவரை நான் சொல்லணும்னா எவ்வளோ சொல்லின்னு போகலாம். எனக்கு 30-35 வருஷமாக நெருங்கிய நண்பர் அவர்கள். அவர் பேச ஆரம்பித்தாருன்னா நீங்கள் ஒருத்தரும் அப்படி இப்படி கூட திரும்ப முடியாது. அந்த அளவுக்கு மிக சிறந்த தலை சிறந்த பேச்சாளர். இங்கு பெருமளவு கூடியிருக்கும் வியாபார பெருமக்களுக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா ஏற்பாடு நம்ம மே தினம் வருது, பல பிரச்சனைகள் இருக்கின்றது. இது எல்லாவற்றையும் நாம் இனி வருங்காலங்களில் எப்படி அதை நாம் சமாளிக்கப் போகிறோம் என்பதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் பல விளக்கத்தை கொடுக்க இருக்கிறார்கள். வணிகர் நாள் என்றதே வெகு சிறப்பாக பல வருடங்களாக நடத்தி சாதனை படைத்தவர் தலைவர் விக்ரமராஜா அவர்கள். அவர் நின்னாவே சிங்கம்தான்.
எதற்கும் அஞ்சாதவர், வியாபாரிகளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். அவர் கூட இந்த நிமிஷத்தில் ஒரே ஒரு கருத்தை நான் பதிவு செய்கிறேன். நிறைய பேர் பேச இருக்கின்றார்கள். அதனால் உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் தலைவர்களுக்கும் ஒரு கருத்தை வைக்க ஆசைப்படுகின்றேன். சமீபத்தில் ஒரு வாரம் 10 நாள் முன்னே வந்து ஒரு நகை கடையில் புகுந்து ஏதேதோ பண்ணி விட்டானுங்க. கதவு சாத்திட்டு விஷயம் வந்திருக்கும். ஞானவேலு அவர்களும் மற்றவர்களும் எல்லாரும் நாங்கள்லாம் வந்து காவல் நிலையத்தில் போய் ஒரு பெரிய போராட்டத்தையே நடத்துறதுக்கு இருந்தோம். ஆனால் காவல்துறை அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் சிலரும் உடனடி நடவடிக்கை எடுத்து அன்னைக்கு நைட்டே அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் எந்தவித போராட்டத்தையும் நாங்கள் எடுத்துக்காமல் அவங்களுக்கு ஒரு பாராட்டுதலை தெரிவிச்சிட்டோம். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நம்ம எல்லாம் ஒருங்கிணையிலன்னா ரொம்ப வியாபாரினா ஒரு சாஃப்ட் கார்னரில் போயிடுறாரு, பயந்துருவாங்க போயிடுவாங்க என்ற கருத்தை எல்லோரும் வச்சுன்னு இருக்காங்க. அந்த பலம் எப்படி வருதுன்னா நம்ம ஒருங்கிணைஞ்சாதான் வரும். அவருக்கு என்னடா பக்கத்து கடைக்காரர் தானே இவரு தானேன்னு போனால் இல்லை. இப்போ வெறும் பெரிய கன்ஜஸ்டட் ஏரியாங்க, உங்களுக்கு தெரியும் மெயின் பஜார். ஒரு நகை கடையில் நுழைஞ்சு கதவையும் மூடிட்டு பண்ணிட்டு திருப்பி வெளியே வருவாங்க, தடுத்து நிறுத்தினவங்களையும் அடிச்சுட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு பெயில் வரல, உள்ளே இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு கண்டன தீர்மானத்தையும் நீங்கள் இந்த மீட்டிங்கில் நீங்கள் ஏற்றணும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு வழங்கிய தலைவர் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய JPM hall AC, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர். தொடர்புக்கு 9843062327.